Hi friends, welcome back. This is your Arul. என்னடா சொல்கிறேன், நம்ம அரவிந்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க, நம்ம அரவிந்துக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த ரகசியத்தை மறைச்சி தான் இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி அந்த கல்யாணத்தில் என்ன நடந்துச்சு, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரிவு, எதனால் இந்த வேதனை, அவங்களுக்கு எதனால் இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம அரவிந்த் வந்து இதுக்கு முன்னாடி தானே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி டிரைவராக இருந்தாருங்க. அப்படி இருந்தப்போ என்னாச்சுன்னா, அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்த HR, அவங்க பேர் வந்து வெண்மதி. அந்த வெண்மதியை கல்யாணம் பண்ணிக்கிறாருங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கே டிரைவராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு லவ்வில் தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கேன் அந்த வெண்மதி நம்மளோட அரவிந்துக்கு சீனியர் டிரைவர்ன்ற மாதிரி ஒரு போஸ்டிங் வாங்கி கொடுத்து மாதம் ஒரு 50,000 ரூபா சம்பளத்தில் வேலை வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை நல்லா தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம வெண்மதி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைங்க. அவங்க அம்மா வந்துட்டு அவங்க வெண்மதியோட தங்கச்சியை தான் நம்மளோட அரவிந்த் கட்டி வைக்கிறதா இருந்தாங்க. ஆனால் கால சூழலால் சுழற்சிகள் தேவையில்லாத விஷயத்தினால நம்ம அரவிந்த் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு நம்ம வெண்மதியை. இப்போ வெண்மதியை கல்யாணம் பண்ணதுனால என்னாச்சுன்னா, அவங்க அம்மாவுக்கு வெண்மதியை பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா என் சின்ன பொண்ணை கட்டிக்கல, ஏன்னா இவங்க ரெண்டு தாரம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் செம்ம கானில் இருக்காங்க. இதனால் எப்படியாவது வெண்மதியோட வாழ்க்கையை கெடுக்கணும், தன்னோட சின்ன பொண்ணுக்கு நம்மளோட அரவிந்தை கட்டி வைக்கணும்னு ஒரு பிளானில் இருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இதுக்கு நடுவில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்மதிக்கு ஒரு சீரியஸான பிரச்சனைங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளட் கேன்சர். இதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வெண்மதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப தாராள மனசு, பியூர் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த ஆசிரமத்துக்கு டொனேட் பண்ணுறது, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல விஷயம் நிறைய பண்ணுவாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்குது. இப்போலாம் பண்ண நம்ம வெண்மதியோட உயிர் எப்படி இப்போ அல்பாயுசில் போயிடுச்சுன்னா, அதை பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குங்க. இப்படி ஒரு பையன் இருக்க, என் தம்பி யார் வெண்மதின்னு கேட்குறான். அப்போ அரவிந்தோட மொதல் விஷயம் எனக்கு தெரியல, மொதல் கல்யாணத்தை பற்றி தெரியல. போன வாரம் அவன் மொதல் கல்யாணம் வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், அரவிந்துக்கு மொதல் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு ஆயிடுச்சுன்ட்டு. நம்ம வெண்மதி என்னாச்சுன்னா, பிளட் கேன்சரில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த விஷயம் நம்மளோட அரவிந்த் தெரியாமே ரகசியமாக வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்ன ஆகுதுன்னா, பிரச்சனை முத்திடுச்சுங்க. ஹெல்த் இஷ்யூ நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்மதி இறந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட அரவிந்த் ஏதோ உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்து வெண்மதி இறந்த பார்த்தோன்னா வெண்மதி கட்டி பிடிச்சி கதறி தேம்பி தேம்பி அழுறாருங்க. வெண்மதி என்னை விட்டு போயிட்டியே, ஐயோ, இவன் அழுறான் பாருங்க, அழுது காட்டுறா, இப்படிலாம் அழுறாருங்க. பின்னாடியே ஓடி வந்த நம்மளோட அரவிந்த் அம்மாவும் அப்படி அழுறாங்க. ஏன்னா மருமகன் மேலே அவ்வளோ பாசம். மருமகன்னா உயிருங்க, மருமகன் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பாங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, நம்மளோட வெண்மதியோட சித்தி அவங்க வந்துட்டு லைட்டாக தாங்க அழுறாங்க, வெயிட்டெல்லாம் அழலை. இந்த மாதிரி அழுந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணமே வேணான்னு வாழ்க்கையை வெறுத்து போய் வராங்க. அதுக்கப்புறம் தான் வெண்மதி மாதிரியே குணம் இருக்கிற நல்ல மனசு இருக்கிற நம்மளோட மல்லியை பார்த்துறாரு அரவிந்த். அதனால தான் நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோட வராங்க. ஏன்னா நம்ம வெண்மதி கிட்ட தொலைச்ச அந்த பாசம், நேசம், காதல் எல்லாத்தையும் மல்லிகிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நம்ம அரவிந்த் வந்திருக்காரு. ஆனால் இது நடக்குமா நடக்காதா? ஏன்னா நம்ம மல்லி ஆல்ரெடி விஜய்க்கு அந்த பாசத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் கொடுப்பாரா, கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.